Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் எழுபத்தெட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் எழுபத்தெட்டு, தந்தவக்ர விதுரத மற்றும் ரோமஹர்ஷண வதம். சிசுபாலன், சால்வன் மற்றும் பவுண்டரன் மடிந்த பின் தந்தவக்ரன் என்ற பெயருடைய மற்றொரு அசுர அரசன் தன் நண்பனான சால்வனின் மரணத்துக்கு பழி தீர்த்துக் கொள்வதற்காக கிருஷ்ணரை கொல்ல விரும்பினான். மிகுந்த ஆத்திரமடைந்திருந்த தந்தவக்ரன் சரியான ஆயுதங்களை கூட எடுத்துக்கொள்ளாமல் ரதமும் இன்றி போர்க்களத்துக்கு வந்தான். அவனின் கடும் சினம் மட்டுமே அவனுக்கு ஆயுதமாக இருந்தது. கையில் ஒரு கதையை மட்டும் ஏந்தியிருந்தான். ஆனால் மிகுந்த பலசாலி ஆகையால் அவன் அசைந்த போது நிலம் நடுங்கியது. அவன் தன்னை நோக்கி மிகுந்த வீரத்துடன் வருவதைக் கண்ட பகவான் கிருஷ்ணர் தம் ரதத்தை விட்டு உடனே கீழே இறங்கினார். ஏனெனில் யுத்த தர்மத்தின்படி சமநிலையில் உள்ளவர்களே யுத்தம் செய்யலாம். தந்தவக்ரன் கதையை மட்டும் ஆயுதமாக கொண்டு ரதமில்லாமல் வந்திருக்கிறான் என்பதை கண்ணுற்ற கிருஷ்ணர் யுத்த முறைப்படி தாமும் ரதத்திலிருந்து இறங்கி கையில் ஒரு கதையை மட்டுமே எடுத்துக்கொண்டார். கிருஷ்ணர் தோன்றியதும் தந்தவக்ரனின் வீரநடை சீறி எழும் கடல் அலைகள் கடற்கரையில் தடைபட்டு நிற்பது போல் நின்று போயிற்று. கருஷாவின் அரசனான தந்தவக்ரன் கிருஷ்ணரின் முன்பு கதை ஏந்தியபடி உறுதியுடன் நின்று பின்வருமாறு பேசினான். கிருஷ்ணா, உன்னை நேருக்கு நேர் சந்திக்கும் இந்த அரிய வாய்ப்பை நான் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். அன்பார்ந்த கிருஷ்ணா, என்னவானாலும் நீ என் நெருங்கிய உறவினனாகையால் உன்னை நான் கொல்லலாகாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நீ என் நண்பனை சால்வனை கொல்வதான பெரும் தவறை செய்திருக்கிறாய். அதோடு திருப்தி அடையாமல் நீ என்னையும் கொல்ல விரும்புகிறாய் என்பதை நான் அறிவேன். நீ அவ்வாறு தீர்மானித்திருப்பதால் உன்னை நான் என் கதையால் அடித்து சின்னாபின்னமாக்க வேண்டும். நீ என் உறவினன் ஆனாலும் மூடனாயிருக்கிறாய். நீயே என் மிகப்பெரிய பகைவன். எனவே உடலில் ஏற்பட்டிருக்கும் நச்சு பிளவையை அறுவை சிகிச்சையால் நீக்குவது போல் இன்று நான் உன்னை கொல்ல வேண்டும். நான் என் நண்பன் சால்வனுக்கு மிகவும் கடமைப்பட்டவன். எனவே உன்னை கொன்று நான் என் நன்றி கடனை சால்வனுக்கு செலுத்த வேண்டும். யானைப்பாகன் அங்குசத்தால் யானையை கட்டுப்படுத்த முயற்சிப்பது போல் தந்தவக்ரன் கடும் சொற்களால் கிருஷ்ணரை வசப்படுத்த முயன்று தோல்வியுற்ற பின் சிங்கம் போல் கர்ஜித்து தன் கதையால் கிருஷ்ணரை தலையில் அடித்தான். தந்தவக்ரனின் கதையால் கிருஷ்ணர் தலையில் பலமாக தாக்கு உண்டாலும் சிறிதும் அசையாமல் இருந்தார். வலி எதையும் அவர் உணரவில்லை. அவர் கௌமோதகி என்ற தம் கதையை எடுத்து லாவகமாக முன்னேறி தந்தவக்ரனின் மார்பில் பலமாக அடித்தது. அவன் இதயம் இரண்டாக பிளந்தது. அதன் காரணமாக தந்தவக்ரன் ரத்தம் கக்கினான். அவனின் தலைமுடி அவிழ்ந்து சிதறியது. கை கால்களை பரப்பியபடி அவன் தரையில் விழுந்தான். ஓரிரு கணங்களில் தந்தவக்ரன் என்று அழைக்கப்பட்ட அவன் பிணமாகி தரையில் கிடந்தான். அவன் மடிந்த போது சிசுபாலனின் மரணத்தின் போது நேர்ந்தது போல் ஒரு சிறு ஆத்ம ஜோதி அவனின் உடலிலிருந்து புறப்பட்டு மிகவும் ஆச்சரியமாக பகவான் கிருஷ்ணரின் உடலில் கலந்தது. இதை அங்கு குழுமியிருந்த அனைவரும் கண்டார்கள். தந்தவக்ரனுக்கு விதூரன் என்ற பெயரில் ஒரு சகோதரன் இருந்தான். சகோதரனின் மரணத்தால் ஏற்பட்ட துக்கத்தை தாங்க முடியாத விதுரதன் மிகுந்த கோபம் கொண்டு மூச்சிறைக்க கையில் வாளும் கேடயமும் ஏந்தி பழி தீர்க்கும் நோக்கத்துடன் யுத்த பூமியில் தோன்றி கிருஷ்ணரை எதிர்த்தான். அவன் தம்மை உடனடியாக கொல்ல விரும்புவதை அறிந்த கிருஷ்ணர் தம் சுதர்சன சக்கரத்தை விடுத்து கர்ண குண்டலங்களும் கிரீடமும் அலங்கரித்திருந்த அவனின் சிரத்தை துண்டித்து வீழ்த்தினான். இவ்வாறாக சால்வனை கொன்று அவனின் விசித்திர விமானத்தை தகர்த்து பின் தந்தவக்ரனையும் விதுரதனையும் கொன்று முடித்து கிருஷ்ணர் தம் தலைநகரமான துவாரகைக்கு திரும்பிச் சென்றார். இம்மாவீரர்களை வதம் செய்து கிருஷ்ணரை தவிர வேறு எவருக்கும் சாத்தியமில்லை. ஆதலால் தேவலோகவாசிகளும் பூலோகவாசிகளும் கிருஷ்ணரை துதி செய்து அவரின் புகழ் பாடினார்கள். மாமுனிவர்களும் துறவிகளும் சித்த கந்தர்வலோக வாசிகளும் வித்யாதரர், வாசுகி, மகாநதர், பித்ருலோகத்தினர்களும் யட்சர்கள், கின்னரர்கள், சாரணர்கள் ஆகியோரும் கிருஷ்ணரின் வெற்றியை பெரும் ஆரவாரத்துடன் பாராட்டி அவர் மீது மலர் மாறி பொழிந்து அவரின் புகழை பாராட்டினார்கள். துவாரகையின் குடிமக்கள் நகரை கோலாகலமாக அலங்கரித்து பெரும் விழா கொண்டாடினார்கள். பகவான் கிருஷ்ணர் நகரினுள் வலம் வந்தபோது விருஷ்ணி வம்சத்தினரும் யது வம்ச வீரர்களும் மிகுந்த மரியாதையுடன் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள். இவையெல்லாம் யோகீஸ்வரரும் பிரபஞ்சம் முழுவதற்கும் சுவாமியானவரான பகவான் கிருஷ்ணரின் பரமான லீலைகள். மிருகங்களை போன்ற மூடர்கள் சில வேளைகளில் கிருஷ்ணர் தோல்வியடைந்ததாக எண்ணுகிறார்கள். ஆனால் உண்மையில் முழுமுத கடவுளான அவரை யாரும் தோல்வியுறச் செய்ய முடியாது. அவர் ஒருவரே கடவுள். மற்ற தேவர்கள் எல்லாம் அவருக்கு கீழ்ப்படிந்து அவரின் கட்டளைகளை நிறைவேற்றுபவர்கள். குரு வம்சத்தின் இரு தரப்பினரான பாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் இடையே ஒரு யுத்தம் நடக்க விரும்புவதாக பலராமர் கேள்விப்பட்டார். அதில் பலராமர் மத்தியஸ்தராக இருப்பதென்று முடிவாகியிருந்தது. இது அவருக்கு பிடிக்கவில்லை. எனவே அவர் தீர்க்க யாத்திரை செய் நோக்கத்துடன் துவாரகையிலிருந்து புறப்பட்டார். முதலில் அவர் பிரபாஷேத்திரம் எனும் இடத்தை அடைந்தார். அங்கு அவர் நீராடி பிராமணர்களை திருப்திப்படுத்தி தேவர்கள், பித்ருக்கள், முனிவர்கள் ஆகியோருக்கு வேத முறைப்படி வந்தனம் செலுத்தினார். இது தீர்த்த யாத்திரை செய்வதற்கு வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள முறை. அதன் பின் மரியாதைக்குரிய சில பிராமணர்களுடன் சரஸ்வதி நதியின் கரையில் இருந்த புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செய்வதென பலராமர் தீர்மானித்தார். பிருதுகரம், பிந்துசரம், திருதகூபம், சுதர்சன தீர்த்தம், விசால தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சுக்ர தீர்த்தம் ஆகிய தலங்களுக்கு அவர் விஜயம் செய்தார். அதன் பின் யமுனை, கங்கை நதிகளின் கரையில் இருந்த முக்கிய தலங்களுக்கும் அவர் சென்று வழிபட்டு நைமிசாரண்யம் என்ற தலத்தை வந்தடைந்தார். இத்தலம் இன்றும் இந்தியாவில் உள்ளது. புராதன காலத்தில் மகா முனிவர்களும் ஞானிகளும் இத்தலத்தில் கூடி ஆத்ம ஞானம் பற்றிய சிந்தனைகளில் ஈடுபடுவது வழக்கம். பலராமர் அங்கு சென்றபோது ஆத்ம ஞானம் அடைந்த பலர் அங்கு குழுமி யாகம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்தார்கள். அத்தகைய கூட்டங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நீடிக்கத்தக்கவையாக இரு அமைந்திருக்கும். பலராமர் அங்கு வந்ததும் அங்கு குழுமியிருந்த மாமுனிவர்களும் துறவிகளும் பிராமணர்களும் பண்டிதர்களும் தத்தம் இருக்கையை விட்டு எழுந்து மிகுந்த மரியாதையுடன் அவரை வரவேற்றார்கள். சிலர் அவரை பணிவுடன் வணங்கினார்கள். வயதில் மூத்த முனிவர்களும் பிராமணர்களும் நின்றபடியே அவரை ஆசீர்வதித்தார்கள். அதன் பின் அவர்கள் பலராமரை தகுந்த ஆசனத்தில் அமர செய்து வழிபட்டார்கள். பலராமர் முழுமுத கடவுள் என்பதை அவர்கள் அறிந்திருந்தமையால் அவர் வந்ததும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினார்கள். உயர்கல்வியின் நோக்கம் முழுமுத கடவுளை அறிய உதவுவது. எனவே பலராமர் பூமியில் சத்திரியராக அவதரித்திருந்தாலும் அவர் யார் என்பதை அறிந்திருந்த பிராமணர்கள் எழுந்து நின்று அவருக்கு வணக்கம் செலுத்தினார்கள். துரதிருஷ்டவசமாக வியாசதேவரின் சிஷ்யனான ரோமஹர்ஷன் பலராமர் வந்ததை கண்டதும் எழுந்து நிற்காமல் தன் வியாசனத்தில் தொடர்ந்து அமர்ந்திருந்தான்.
வியாசசனத்தில் அமர்ந்திருந்ததால் தான் பகவானை விட பெரியவன் என்று அவன் மூடத்தனமாக எண்ணிக்கொண்டான். எனவே அவன் எழுந்து நின்று பலராமரை வணங்கவில்லை. பலராமர் ரோமஹர்ஷனின் சரித்திரத்தை எண்ணி பார்த்தார். அவன் ஒரு சூத குடும்பத்தில், அதாவது கலப்பு குடும்பத்தில் பிறந்தவன். அவனின் தாய் ஒரு பிராமண பெண், தந்தை சத்திரியன். எனவே பலராமரும் ஒரு சத்திரியர் தானே என்று எண்ணியிருந்தாலும் அவன் உயர்ந்த ஆசனத்தில் தொடர்ந்து இருந்திருக்கல் ஆகாது. கற்றறிந்த பிராமணர்களும் முனிவர்களும் அமர்ந்திருந்த சபையில் பிறப்பில் குறைந்தவனான ரோமஹர்ஷன் உயர்ந்த ஆசனத்தில் அமர்ந்திருக்கல் ஆகாதென பலராமர் கருதினார். ரோமஹர்ஷனின் துணிச்சலை கண்ட பலராமர் மிகவும் கோபமடைந்தார். வியாசானத்தில் அமர்ந்திருக்கும் ஒருவர் சபைக்கு வரும்போது எழுந்து நின்று அவரை வரவேற்க தேவையில்லை. ஆனால் பலராமர் வந்தபோது இந்த விதி பொருந்தாது. ஏனெனில் அவர் சாதாரண மனிதர் அல்ல, முழு முதற் கடவுள். எனவே பிராமணர்கள் எல்லோரும் வியாசானத்தில் அமர ரோமஹர்ஷனை தேர்ந்தெடுத்திருந்தாலும் அவர் முழுமுத கடவுள் என்பதை அறிந்த மற்ற பிராமணர்களையும் முனிவர்களையும் போல் ரோமஹர்ஷனும் எழுந்து நின்று பலராமரை வணங்கி வரவேற்றிருக்க வேண்டும். கிருஷ்ணரும் பலராமரும் தர்மத்தை நிலைநாட்ட வந்தவர்கள். முழுமுத கடவுளிடம் முற்றிலுமாக சரணடைவது மிக உயர்ந்த தர்மம் என்று பகவத்கீதை கூறுகிறது. பகவானின் பாதகமலங்களில் பக்தி தொண்டாற்றியிருப்பது மிக உயர்ந்த பக்குவ நிலை என்று ஸ்ரீமத் பாகவதமும் உறுதியளிக்கிறது. வேதங்களை எல்லாம் கற்றறிந்த ரோமஹர்ஷனன் தர்மத்தின் உயர் பக்குவ நிலையை மதிக்காமல் நடந்து கொண்டதை பலராமர் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. முழுமையான பிராமணனாகவும் வாய்ப்பை பெற்றிருந்தும் ரோமஹர்ஷனன் முழுமுத கடவுளிடம் தவறாக நடந்து கொண்டதால் அவனின் தாழ்ந்த பிறப்பை பலராமர் நினைவு கூற வேண்டியதாயிற்று. அவனுக்கு பிராமணனின் அந்தஸ்து வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அவன் பிராமண குடும்பத்தில் பிறக்கவில்லை, பிரதிலோம குடும்பத்தில் பிறந்தவன். வேத முறைப்படி இரு வகையான கலப்பு குடும்ப அமைப்புகள் உள்ளன. அவை அனுலோமம் மற்றும் பிரதிலோமம் ஆகும். ஒரு ஆண் கீழ் ஜாதியை சேர்ந்த பெண்ணை மணப்பதால் பிறக்கும் குழந்தைகள் அனுலோம வகையை சேர்ந்தவையாகும். ஆனால் ஒரு ஆண் தன்னை விட உயர்ந்த ஜாதியை சேர்ந்த பெண்ணை மணப்பதால் பிறக்கும் குழந்தைகள் பிரதிலோம வகையை சார்ந்தவர்கள் ஆவார்கள். ரோமஹர்ஷனின் தந்தை சத்திரியன், அவனின் தாய் உயர் ஜாதியை சேர்ந்த பிராமண பெண். எனவே அவன் பிரதிலோம குடும்பத்தை சேர்ந்தவன். ரோமஹர்ஷன் ஆத்ம ஞானத்தை முழுமை பெறாமல் இருந்தமையால் பலராமர் அவனின் பிரதிலோம பிறப்பை நினைவு கூர்ந்தார். பிராமணனாகும் வாய்ப்பு எந்த பிரிவை சேர்ந்த மனிதனுக்கும் அளிக்கப்படலாம். ஆனால் உண்மையான ஆத்ம ஞானம் பெறாமல் தனக்கு அளிக்கப்பட்டிருக்கும் வாய்ப்பை தவறாக பயன்படுத்தினால் அவனுக்கு அளிக்கப்பட்டுள்ள பிராமண நிலை பயனற்று போகும் என்பது கருத்து. ரோமஹர்ஷன சூதன் ஆத்ம ஞானத்தில் குறைந்தவன் என்பதை கவனித்த பலராமர் அவனின் கர்வத்தை தணிப்பதென தீர்மானித்தார். இவன் மரண தண்டனை பெறுவதற்குரியவன். வியாசதேவரின் சீடனாகும் தகுதியை இவன் பெற்றிருந்தாலும் அந்த மகானிடம் இருந்து இவன் வேதங்களை கற்றறிந்திருந்தாலும் முழுமுத கடவுளின் முன்பு பணிவுடன் நடந்து கொள்ளவில்லை என்று பலராமர் எண்ணினார். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் உண்மையான பிராமணன் கற்றறிந்த காரணத்தால் மென்மையான தன்மையையும் உடையவன் ஆகிறான். ரோமஹர்ஷனன் கற்றவனாயிருந்ததும் பிராமணனாகும் வாய்ப்பை பெற்றவனாயிருந்ததும் மென்மை பெறாதவனாயிருந்தால் உலக சிறப்புகளை பெற்று செருக்கடைந்திருப்பவன் பிராமணனுக்குரிய மிருதுத்தன்மையை பெறுவதில்லை என்பதை இதிலிருந்து அறிகிறோம். இத்தகையவனின் கல்வி நாகப்பாம்பின் படத்தில் உள்ள மாணிக்கத்துக்கு சமமானது. தலையில் விலை மதிப்பற்ற மணியை பெற்றிருந்தும் நாகப்பாம்பு சாதாரண பாம்பை போலவே கொடியதாய் இருக்கிறது. ஒருவன் எளிமையும் பணிவும் பெறாவிடில் அவனின் வேத சாஸ்திர புராண அறிவெல்லாம் நாடக மேடை நடிகனின் வேஷம் போன்றதே.
அகத்தூய்மை இல்லாமல் புறத்தே கற்றவர்களாகவும் தர்மவான்களாகவும் நடிப்பவர்களை தண்டிப்பதற்காக நான் அவதரித்திருக்கிறேன். இவர்கள் மேலும் பாவச் செயல்களில் ஈடுபடாமல் இருக்கவே நான் இவர்களை அழிக்கிறேன் என்று பலராம பகவான் எண்ணலானார். குருஷேத்திர யுத்தத்தில் பங்கேற்பதை பலராமர் தவிர்த்தார் என்றாலும் தர்மத்தை நிலைநாட்டுவதை தம் முதன்மையான கடமையாக கருதினார். எனவே அவர் ஒரு குசப்புல்லை பிரயோகித்து ரோமஹர்ஷண சூதனை கொன்றார். ஒரு புல்லை கொண்டு ஒருவனை எப்படி கொல்ல முடியும் என்ற கேள்விக்கு ஸ்ரீமத் பாகவதம் பகவான் என்ற சொல்லை பிரயோகிப்பதன் மூலம் விடை கூறியிருக்கிறது. பரமான கடவுளின் செயல்களில் ஜடநிலையின் வித்தைகளுக்கு அப்பாற்பட்டவை. அவரால் ஒரு துரும்பை கொண்டு ரோமஹர்ஷனை கொல்ல முடிந்தது வியப்பில்லை. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ரோமஹர்ஷணன் கொல்லப்பட்டதும் அங்கிருந்த அனைவரும் மிகுந்த துக்கத்தில் ஆழ்ந்த அரற்றலானார்கள். பலராம முழுமுத கடவுள் என்பதை அந்த பிராமணர்கள் அறிந்திருந்தாலும் அவர் செய்கையை எதிர்த்து குரல் எழுப்ப அவர்கள் தயங்கவில்லை. எனவே அவர்கள் மிகுந்த பணிவுடன் பலராமரிடம் கூறினார்கள், அன்பார்ந்த பகவானே, உமது செய்கை தர்ம விரோதமானது என நாங்கள் எண்ணுகிறோம். பிராமணர்களாகிய நாங்கள் இந்த யாக காலத்துக்கு மட்டும் ரோமஹர்ஷனை அந்த உயர்ந்த ஆசனத்தில் அமர்த்தினோம். எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் வியாசனத்தில் அமர்ந்தார். வியாசனத்தில் அமர்ந்திருப்ப ஒருவரை வரவேற்பதற்காக எழுந்து நிற்பது முறையாகாது. ரோமஹர்ஷண சூதனுக்கு நாங்கள் இடரற்ற வாழ்வை அளித்திருக்கிறோம். இவ்விவரங்களை அறியாமல் நீர் அவரை கொன்றுவிட்டதால் ஒரு பிராமணனை கொன்றதற்கு சமமான செயலை புரிந்தவர் ஆகிறீர். பகவானே, வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்களுக்கு முக்தி அளிப்பவரே, வேதங்களால் அறியப்படுபவர் நீரே என்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். நீர் யோகீஸ்வரர். எனவே வேத நியமங்கள் உமக்கு பொருந்த மாட்டா. எனினும் உமது காரணம் கடந்த கருணையால் மற்றவர்களின் நன்மைக்காக ரோமஹர்ஷனை கொன்றதற்காக பிராயச்சித்தத்தை நீ மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் உம்மிடம் பிரார்த்திக்கிறோம். பிராயச்சித்தமாக நீர் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் உமக்கு கூறப்போவதில்லை. மற்றவர்கள் பின்பற்றும்படியாக நீர் ஏதாவது பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்பது எங்கள் விருப்பம். ஏனெனில் பெரியவர்கள் செய்வதை சாதாரணமானவர்கள் பின்பற்றுவார்கள். பகவான் பின்வருமாறு பதிலளித்தார். ஆம், நான் செய்தது என்னை பொறுத்தவரை சரியான செயலாக இருக்கலாம். ஆனால் மற்றவர்கள் அவ்வாறு செயலாகாது. எனவே நான் பிராயச்சித்தம் செய்தாக வேண்டும். அது வேத நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வகையில் அமைய வேண்டும். அதே சமயம் ரோமஹர்ஷண சூதனுக்கு நான் மறுவாழ்வளித்து நீண்ட ஆயுளையும் நிரம்பிய பலத்தையும் சக்தி வாய்ந்த புலன்களையும் தரக்கூடும். அது மட்டுமின்றி நீங்கள் விரும்பினால் நீங்கள் கேட்கும் வேறெதையும் அவனுக்கு அளிக்க நான் சித்தமாயிருக்கிறேன். உங்களின் திருப்திக்காக நான் இந்த வரங்களை மகிழ்ச்சியுடன் அளிக்க முன்வருகிறேன். முழுமுத கடவுள் தான் விரும்பியபடி செயல்படக்கூடியவர் என்பதை பலராமனின் கூற்றிலிருந்து நாம் அறிகிறோம். அவர் ரோமஹர்ஷனை கொன்றது முறையல்லவென்று கருதினாலும் அதற்கு கைமாறாக பன்மடங்கு நன்மைகளை அவர் எல்லோருக்கும் வழங்கக்கூடியவர். எனவே முழுமுத கடவுளைப் போல் செயல்பட எல்லோராலும் ஆகாது. பகவானின் கட்டளைகளை பின்பற்றுவதே நமது கடமை. பலராம பகவானின் செயல் முறையற்றதென அங்கிருந்த முனிவர்கள் கருதினாலும் அவர் பன்மடங்கு நன்மைகளை பிரதிபலனாக அளிக்கிறார் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். ரோமஹர்ஷனை கொல்வதென பகவானின் நோக்கத்தை நிராகரிக்க விரும்பாமல் அவர்கள் கூறினார்கள், அன்பார்ந்த பகவானே, குசமாகிய புல்லினால் அசாதாரணமான வகையில் ரோமஹர்ஷனை கொன்றது இருக்கட்டும். அவனை கொல்ல நீர் விரும்பியதால் மீண்டும் அவனை உயிர்ப்பிப்பது அவசியமல்ல. அதே சமயம் நாங்கள் முனிவர்களும் பிராமணருமான முன்வந்து அவருக்கு நீண்ட ஆயுளை அளித்தோம் என்பதை பகவானாகிய தாங்கள் நினைவில் கொண்டு அவருக்கு நாங்கள் அளித்தது வீணாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு யாகம் முடியும் வரை ரோமஹர்ஷண சூதர் உயிருடன் இருக்க அந்த கற்றறிந்த பிராமணர்கள் வழி செய்து கொண்டார்கள். அதே சமயம் பலராமரின் நோக்கம் நிறைவேறவும் அவர்கள் வகை செய்தார்கள். முழுமுத கடவுளாகிய பலராமர் உயர்நிலைக்கேற்ப பிரச்சனைக்கு தீர்ப்பளித்தார். மகன் தந்தையின் உடலில் இருந்து பெறப்படுவன் ஆகையால் மகன் தந்தையின் பிரதிநிதி என்று வேதங்கள் கருதுகின்றன. எனவே ரோமஹர்ஷண சூதரின் மகனான உக்ரச்ரவாசுதர் தன் தந்தையின் பதவியை மேற்கொண்டு புராண பிரசங்கங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும். ரோமஹர்ஷனருக்கு நீண்ட ஆயுள் அளிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பியதால் அந்த வரம் அவரின் மகனுக்கு தரப்படும். நீங்கள் வழங்கிய நலன்களுக்கான திடகாத்திரமும் நீண்ட ஆயுளும் சக்தி வாய்ந்த புலன்களும் முக்ரச்சவருக்கு கிடைக்கும். தவிர வேறு எந்த வரம் முக்ரச்சவருக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று முனிவர்களும் பிராமணர்களும் விரும்பினாலும் அதை உடனடியாக வழங்குவதாகவும் பலராம பகவான் உறுதி கூறினார். இவ்வாறு முதுமுத கடவுளாகிய பகவான் தம்மை ஒரு சாதாரண சத்திரியனின் நிலையில் வைத்துக் கொண்டு ரோமஹர்ஷனை கொன்றதற்கு பிராயச்சித்தமாக என்ன செய்ய வேண்டும் என்பதை தாம் அறியாமல் இருப்பதாகவும் முனிவர்களும் பிராமணர்களும் கூறுகிறபடி செய்வதாகவும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். பகவானின் நோக்கத்தை புரிந்து கொண்ட அந்த பிராமணர்கள் தங்களுக்கு நன்மை பயக்கும் வகையிலான ஒரு பிராயச்சித்தத்தை பலராமர் மேற்கொள்ளலாம் என்று கூறினார்கள். அன்பார்ந்த பகவானே, இங்கு பல்லவன் என்ற பெயருடைய ஒரு அரக்கன் இருக்கிறான். இவனின் மகனான அவன் மிகுந்த பலசாலி. அவன் ஒவ்வொரு பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் பவித்திரமான யாகசாலைகளில் பிரவேசித்து எங்கள் வேள்விகளுக்கு பெரும் இன்னல்களை விளைவிக்கிறான். தசார்ஹக் குடும்ப தோன்றாலே இந்த அரக்கனை நீர் அழிக்க வேண்டும் என்று உம்மை வேண்டிக் கொள்கிறோம். அவனை நீர் கொன்றால் எங்களுக்கான பிராச்சித்தத்தை நிறைவேற்றியவர் ஆவீர். அந்த அரக்கன் அவ்வப்போது இங்கு வந்து எங்கள் மீது சலம், ரத்தம், மலம், மூத்திரங்கள் போன்ற அசுத்த பொருட்களை எரிந்து யாக குண்டங்களை மாசுபடுத்துகிறான். பல்வலனை கொன்ற பின் நீர் பன்னிரண்டு மாதங்கள் புண்ணியத்தலங்களுக்கு சென்று வழிபட்டு பரிசுத்தமடையலாம். இதுவே நாங்கள் உமக்கு வகிக்கும் பிராச்சித்தம். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலில் எழுபத்தி எட்டாம் அத்தியாயமான தந்தவக்திர விதுர மற்றும் ரோமஹர்ஷண வதம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.